வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடத்தில் இருக்கக்கூடிய அருணோதயா மால். இந்த மாலுக்கு பக்கத்தில் தான் ரெண்டு சைட்டு, ரெண்டுமே ஜோடி சைட்டு, ரெண்டுமே வடக்கு பார்த்த சைட்டு, ரெண்டுமே D T C P approved site விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து நேராக கோயம்புத்தூர் பைபாஸில் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வரணும். அரை கிலோமீட்டர் வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சைட்டு பக்கத்தில் அருணோதயா மால் பாருங்கள், சிப்காட்டு, பல்லடம் தொழில் பூங்கா, சிப்காட், இன்ஃபன்ட் ஜீசஸ் ஸ்கூல். ஸ்கூல் மட்டும் ஆறு ஸ்கூல் பக்கத்தில் இருக்குதுங்க. தொழில் பூங்கா இருக்குதுங்க, அருணோதயா மால் இருக்குதுங்க, கொங்கு திருமண மண்டபம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இது இருக்குதுங்க. இது எல்லாமே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. டே பை டே டெவலப் ஆகக்கூடிய இடங்க. பாருங்கள், ஸ்கூலெல்லாம் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சாயில் பாருங்கள், ரெட் கலரில் சாயில் இருக்குது. அருமையான பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு சைட்டுங்க, ரெண்டுமே ஜோடி சைட்டுங்க, ரெண்டுமே இணைஞ்ச மாதிரி சைட்டுங்க, ரெண்டுமே வடக்கு பார்த்த சைட்டுங்க, ரெண்டுமே D T C P அப்ரூவ்டுங்க. சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு இருபத்தி அஞ்சு அடி ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஆறு சைட்டு தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இரண்டு சைட்டுங்க. ஓகே, முப்பதுக்கு நாற்பது சைட்டோட அளவுங்க. அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டும் அதே அளவுங்க. முப்பதுக்கு நாற்பது, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ரெண்டாயிரம் முக்கால் சென்ட்டுங்க. மொத்தம் அஞ்சரை சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது ரெண்டு சைட்டு வேணாலும் வாங்கிக்கலாம், அல்லது மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. Video like பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டுமே. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.